குடியரசுத் தலைவர் வேட்பாளரை தேர்ந்தெடுப்பது குறித்து ஆலோசிக்க பாஜக நாடாளுமன்ற குழு கூட்டம் டெல்லியில் உள்ள அக்கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நண்பகல் 12 மணிக்கு கூட உள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது டெல்லி செய்தியாளர் மதியழகனிடம் கேட்கலாம். மதி, சொல்லுங்க, பாஜக நாடாளுமன்ற குழு கூட்டத்தில் யாரெல்லாம் பங்கேற்க உள்ளனர்? இன்றைய கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் வேட்பாளர் அறிவிக்கப்பட வாய்ப்பு இருக்கா?
பாஜகவினுடைய அதிகாரம் எடுக்கக்கூடிய உச்சபட்ச அமைப்பான பாரதிய ஜனதா கட்சியினுடைய நாடாளுமன்ற குழு கூட்டமானது டெல்லியில் உள்ள அக்கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தில் இன்று மதியம் 2 மணிக்கு கூடுகிறது. இந்த குழுவினுடைய தலைவராக கட்சியினுடைய தேசிய தலைவர் அமித்ஷா இருக்கிறார். இதில் மொத்தம் அமித்ஷாவோடு சேர்த்து மொத்தம் 12 உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அவர்களில் பிரதமர் நரேந்திர மோடி, மூத்த அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், வெங்கையா நாயுடு, சுஷ்மா ஸ்வராஜ், நிதின் கட்கரி, JP Nadda உள்ளிட்ட 12 பேர் இருக்கிறார்கள். மத்திய பிரதேச முதலமைச்சர் சிவராஜ் சிங் சௌகானும் இந்த கூட்டத்தில் இந்த குழுவில் இருக்கிறார். இந்த நபர்கள் கலந்து கொள்ளும் கூட்டமானதான் இன்று மதியம் 12 மணிக்கு நடைபெற இருக்கிறது. காலில் ஏற்பட்ட எலும்பு முறிவு காரணமாக எய்ம்ஸ் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மத்திய உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இந்த கூட்டத்தில் இன்று கலந்து கொள்ள மாட்டார் என தெரிகிறது. ஏனென்றால் அவர் தற்பொழுது எய்ம்ஸ் மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்து வருகிறார். இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்வரக்கூடிய குடியரசுத் தலைவர் தேர்தலில் யாரை வேட்பாளராக நிறுத்துவது என்பது தொடர்பாக தான் இன்றைய கூட்டத்தில் முக்கியமாக ஆலோசிக்கப்பட இருக்கிறது. ஏனென்றால் குடியரசுத் தலைவர் வேட்பாளர் தொடர்பாக எதிர்க்கட்சிகளிடமும் கூட்டணி கட்சிகளிடமும் பேசுவதற்காக பாரதிய ஜனதாவில் 3 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டது. அந்த குழுவினர் ஏற்கனவே காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயலாளர் சீதாராம் யெச்சூரி ஆகியோரை சந்தித்து பேசி இருக்கிறார்கள். இந்த நிலையிலும் ஒரு உடன்பாடு எட்டப்பட்டதாக தெரியவில்லை. அது மட்டுமில்லாமல் பாஜக தரப்பிலும் யாரை வேட்பாளராக முன்னிறுத்துவது என்பது தொடர்பாக இன்னமும் ஒரு இறுதி முடிவு எட்டப்படவில்லை. தொடர்ந்து அவர்கள் தரப்பிலும் ஆலோசிக்கப்பட வேண்டி இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் எதிர்க்கட்சியினரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வேட்பாளரை நிறுத்தக்கூடிய ஒரு சூழல் இருப்பதால் யாரை வேட்பாளராக நிறுத்தினால் எதிர்க்கட்சிகள் ஏற்றுக்கொள்ளக்கூடும், போட்டியின்றி வெற்றி பெறுவதற்காக தான் பாரதிய ஜனதா கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அதற்காக தான் 3 பேர் கொண்ட குழுவும் அமைக்கப்பட்டது. இந்த நிலையில் பிரச்சனையின்றி போட்டியின்றி குடியரசுத் தலைவர் வேட்பாளரை தேர்ந்தெடுப்பதற்காக தான் இன்றைய கூட்டத்தில் முக்கியமான யார் என்ற அந்த வேட்பாளர் யார் என்ற முடிவு செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே அந்த 3 பேர் குழுவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மத்திய அமைச்சர் வெங்கையா நாயுடு செய்தியாளர்களை பேட்டியளிக்கையில் ஜூன் மாதம், அதாவது வரக்கூடிய 23ஆம் தேதிக்குள் குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் யார் என்று தாங்கள் அறிவிப்போம் என தெரிவித்தனர். அதன் அடிப்படையில் இந்த கூட்டமானது இன்று நடைபெறுகிறது. எனவே இன்றைக்கு அறிவிப்பு வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. வெங்கடேஷ்,
நிச்சயமாக மதி, அதே போல பாஜக எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் இவர்கள் எல்லாம் இன்றைக்கு டெல்லி வருமாறு அழைக்கப்பட்டுள்ளார்கள். அது குறித்த தகவல்களை சொல்லுங்க மதி.
இது போன்ற ஒரு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக ஒரு தகவல்கள் தான் வெளியாகி இருக்கின்றன தவிர இது தொடர்பாக எந்த விதமான அதிகாரப்பூர்வ உத்தரவும் தற்பொழுது வரை எம்எல்ஏக்கள் மற்றும் எம்பிக்களுக்கு பிறப்பிக்கப்படவில்லை. ஏனென்றால் எம்எல்ஏக்களுடைய வருகை என்பது ஒரு சாத்தியமில்லாத ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தற்பொழுது பெரும்பான்மையான மாநிலங்களில் பாரதிய ஜனதா தான் ஆட்சியில் இருக்கிறது. எனவே அவர்கள் அனைவரும் டெல்லியில் கூடும் பட்சத்தில் அது ஒரு சாத்தியமில்லாத ஒன்றாக இருக்கும் என எதிர்பார்க்கலாம். ஏனென்றால் அது மட்டுமில்லாமல் தற்பொழுது மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களை பொறுத்தவரைக்கும் ஏற்கனவே அங்கு இருக்கக்கூடிய மாநிலங்களிலேயே பல்வேறு பிரச்சனைகள் நிலவி வருகின்றன. விவசாயிகளுடைய போராட்டங்கள் ஒருபுறம் நடைபெற்று வருகிறது. இது போன்ற சூழ்நிலை எல்லாம் இருக்கும் பொழுது அனைவரையுமே இது போன்ற உத்தரவு பிறப்பிப்பதற்கான வாய்ப்பில்லை என்று கூறப்படுகிறது. இது தொடர்பாக ஒரு அதிகாரப்பூர்வமற்ற தகவல்கள் தான் வெளியாகி இருக்கின்றன. ஏனென்றால் அந்த குடியரசுத் தலைவர் வேட்பாளர் தேர்தலில் போட்டியிடக்கூடியவர் வேட்பு மனுவை தாக்கல் செய்யும் பொழுது 2 பேர் அதில் கையொப்பமிட்டால் போதும், முன்மொழிபவரும் வழிமொழிபவரும் கையெழுத்திட்டால் போதும். எனவே அனைவரையும் வர உத்தரவு பிறப்பதற்கான அந்த வாய்ப்புகள் இல்லை என்றுதான் டெல்லி வட்டாரங்கள் கூறுகின்றன. இது தொடர்பாக ஏற்கனவே தகவல்களும் வெளியாகி இருக்கின்றன. இந்த குடியரசுத் தலைவர் தேர்தலை பொறுத்தவரைக்கும் ஏற்கனவே தேர்தல் ஆணையம் தனது அறிவிப்பின் பொழுது குடியரசுத் தலைவர் தேர்தலில் யாருக்கெல்லாம் வாக்களிக்க வேண்டும், யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது தொடர்பாக கொறடா உத்தரவு எதுவும் பிறப்பிக்க கூடாது என்று ஏற்கனவே தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டிருக்கிறது. அவ்வாறு கொறடா உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது எங்களுக்கு தெரிய வருமானால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும், வேண்டுமானால் தேர்தலை கூட நாங்கள் ரத்து செய்வோம் என தேர்தல் ஆணையம் ஏற்கனவே தெரிவித்திருக்கிறது. எனவே அதன்படி பார்த்தால் மறைமுகமாகவோ அல்லது நேரடியாகவோ கொறடா உத்தரவு எதுவும் பிறப்பிக்க முடியாத ஒரு சூழல் கட்சிகளுக்கு ஏற்பட்டு இருக்கிறது. இந்த நிலையில் எம்எல்ஏக்கள் மற்றும் எம்பிக்களை டெல்லி வர சொல்லி பாரதிய ஜனதாவினுடைய தலைமை உத்தரவிட்டது. அந்த தகவலானது வெறும் தகவலாக தான் இருக்கிறது. தற்பொழுது வரை அது அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்யப்படவில்லை. வெங்கடேஷ்.